Athavan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய தினம் எம் நிகழ்ச்சியில் ஹோமியோபதி மருத்துவ முறை என்றால் என்ன, இது எவ்வாறு தொழிற்படுகின்றது, இதில் ஏற்படக்கூடிய சாதக பாதக விளைவுகள் என்ன என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். எனவே ஹோமியோபதி பற்றிய சிறந்த தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்து கொண்டுள்ளார் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் எம் ஏ எம் முனீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ ரீசன்ட் டைம்ல எல்லாருமே மருத்துவம் அப்படின்னு சொன்னாலே ஹோமியோபதி அதை தான் சொல்றாங்க. அதுக்கு என்ன ரீசன்? ஹோமியோபதி அப்படின்னா என்ன? இது மற்ற மருத்துவங்கள்ல இருந்து எப்படி வேறுபடுது?
ஓகே, ஹோமியோபதினா ஹோமியோபதி மருத்துவம்ன்றது ஒரு பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் மற்ற நாடுகளில் மிச்சம் வேகமாக இன்றைக்கி வளர்ந்துட்டு வர ஒரு சிஸ்டமாக இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் ஹோமியோபதிக்கு சரியான சப்போர்ட் கிடைக்கல. இப்போ ஆனால் இந்தியா, பாகிஸ்தான் இந்த இந்த கண்ட்ரிஸோட ஹோமியோபதியை இலங்கையில் ஒப்பிடும்போது இந்தியாவில் வாரத்துக்கு முதலேயே ஹோமியோபதி இலங்கைக்கு வந்துடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், எட்டுலேருந்து இங்கே ஹோமியோபதி அவைலபிளாக இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் மக்களுக்கு அதுக்குரிய சரியான அந்த அந்த தெளிவு சரியாக போய் கிடைக்கல. அதால் அந்த ஹோமியோபதி இன்னும் அந்த பேசிக் ஒரு தரத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் ஹோமியோபதின்றது ஒரு ஜெர்மன் மெடிக்கல் சிஸ்டம், ஜெர்மன் நாட்டுடைய மருத்துவ சிஸ்டம் இது. இந்த சிஸ்டம் இன்றைக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி ஜெர்மனில் இருக்கிற டாக்டர் சாமுவேல் ஹனிமன் என்ற ஒரு டாக்டர் அவர் தான் இதை கண்டுபிடிச்சார். அவர் ஒரு எம்டி மெடிக் மெடிசின் டாக்டர், அதாவது மேற்கத்திய மருத்துவ முறையில் ஒரு எம்டி முடித்த ஒரு டாக்டர் அவர். ஸோ அங்கே அவரை மேற்கத்திய மருத்துவ முறையை ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கும் போது அவருக்கு அந்த மேற்கத்திய மருத்துவ முறையில் சரியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. அப்போ தான் அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா இது சம்மந்தமாக மேலதிகமாக ஸ்டடி பண்ணுறாரு. அப்போ இந்த ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஹேர்பல் சம்மந்தமான ஒரு டீட்டெயில் கொஞ்சம் கிடைக்குது. அதாவது மலேரியா காய்ச்சலை குணப்படுத்துகிற குயினைடுன்ற ஒரு ஒரு பாக், அது வந்து ஒரு பட்டை, ஒரு பாவர பட்டை. அந்த பட்டை வந்து இந்த மலேரியாவை குணப்படுத்துறதாக வெஸ்ட் வெஸ்டர்னில் நம்புகிறாங்க. அதில் இந்த டேப்லெட் ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணார்னா அந்த பட்டையை அவர் அப்போ இது இது இந்த நோயை குணப்படுத்துது எப்படி குணப்படுத்துதுன்றதை அவர் அறியணுன்றதுக்காக அவர் அந்த பட்டையை சாப்பிட்டார். அவர் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் அவருக்கு அந்த மலேரியா காய்ச்சல் எப்படி ஏற்படுமோ அதே மாதிரி அந்த அறிகுறிகள் அவர் உடம்புல ஏற்பட தொடங்கிடுச்சு. அப்போ அவர் பார்க்குறாரு, அப்போ இது இதை சாப்பிட்டா இது இதிலிருந்து அவருக்கு அந்த அந்த வருத்தத்துக்குரிய அறிகுறிகள்லாம் வருது. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இது அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவரோட ரிலேஷன்ஸ், இவங்க எல்லாருக்கும் இதை கொடுத்து பார்க்குறாரு. அப்போ கொடுத்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டாருன்னா என்ன நடக்குது, இந்த மலேரியா காய்ச்சல் வருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு பின்னாடி அது அப்படியே தானாக அமர்ந்துடுது. ஸோ இதை இப்போ இவங்க என்ன இவர் இதை இதை இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியுது, இந்த பட்டையில் இருக்கிற அந்த கசப்புத்தன்மை இந்த நோயை உருவாக்குது. அதே டைமில் அதை ஒரு குறைஞ்ச அளவில் சாப்பிடும்போது அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு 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 தன்மையும் அதில் காணப்படுது. ஸோ அப்போ இது சம்மந்தமாக இன்னும் ரிசர்ச் பண்ணுறார். நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த ரிசர்ச்சில் இருந்து அவர் கண்டுபிடிக்கிறது தான் இந்த ஹோமியோபதின்ற மருத்துவ சிஸ்டம். அதில் பேசிக் என்னென்னா, எது நோயை உருவாக்குமோ அது சரியான அளவில் கொடுக்கப்படும் போது அது நோயை குணப்படுத்தும். அதில் அதில் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு மிச்சம் சிம்பிளாக விளங்கப்படுத்தணும்னா, வெங்காயம் இருக்கு இல்லையா, அல்லியம் சீப்பா. இந்த வெங்காயத்தை நீங்கள் உங்கள் கண் முன்னாடி வச்சு உரிச்சிங்கன்னா என்ன நடக்கும்?
தண்ணி ஒரு கண்ணுல இருந்து
கண்ணில் இருந்து கண்ணீர் வரும், தும்மல் போயிட்டு இருக்கு, மூக்கால அந்த நீர் வர தொடங்கிடும். ஸோ இதெல்லாம் எந்த நோயில் காணப்படுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த அறிகுறியெல்லாம் எந்த நோயில் காணப்படும்? தடுமன். தடுமல் வந்துடுச்சுன்னா இதெல்லாம் வந்துடும். ஸோ இந்த தடுமல் உள்ள நோயாளிக்கு இந்த அல்லியம் சீப்பான்ற இந்த மருந்தை, இந்த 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 வெங்காயத்தை சரியான அளவில் அவங்க கொடுத்தாங்கன்னா அந்த தடுமல் போயிடுது. ஸோ இதே மாதிரி தான் எல்லாமே உலகத்தில் எது நோயை ஏற்படுத்துமோ அது நோயை சரியான அளவில் கொடுக்கப்படும் போது அதை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதுக்கு இறைவன் கொடுத்துருக்கான். ஸோ இதுதான் ஹோமியோபதியோட பேசிக். ஸோ இந்த பேசிக்கில் இருந்து தான் இந்த ஹோமியோபதி உருவாச்சு.
அதே போல ஹோமியோபதி மருந்துகளை வந்து நம்ம எவ்வாறான நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம்?
ஆமாம், ஹோமியோபதி மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த ஹோமியோபதி மருத்துவம் உலகத்தில் உள்ள என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட கேட்டிங்கன்னா, உலகத்தில் உள்ள மரணத்தை தவிர மற்ற எல்லா நோயையும் பூரணமாக குணப்படுத்தவோ அல்லது பூரணமான கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கோ ஹோமியோபதி ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் ஆக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ஹோமியோபதியில் நோ சைடு எஃபெக்ட்ஸ். எவ்வளவு காலத்துக்கு மருந்து எடுத்துகிட்டு போயிடலாம், இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹோமியோபதி அந்த நோயை பூரணமாக குணமாக்கிடும். ஸோ இதுதான் ஹோமியோபதியோட ஸ்பெஷல். வருத்தத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா எந்த வருத்தமாக இருந்தாலும் எந்த நோயாக இருந்தாலும் எல்லா வருத்தத்துக்கும் ஹோமியோபதி பாவிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இன்னை இன்றைக்கி இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் மிச்சம் வேகமாக பரவிட்டு வர்ற நோய்கள்னு சொல்ல சொன்னீங்கன்னா என்சிடி, அதாவது நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது பரவல் மூலம் வராத கம்யூனிகபிள் டிசீஸ் இல்லாமல் பரவாத டிசீஸ், அதாவது கண்ட்ரோல், அதை அதை தமிழில் எப்படி சொல்கிறதுன்னு புரியலை. ஓகே, இது என்சிடின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த என்சிடிங்கிறது இன்றைக்கி ஆக மிக பிரதானமான ஒரு நோயாக காணப்படுறது டயபெட்டிக், நீரிழிவு வியாதி. இந்த நீரிழிவு வியாதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எந்த மருத்துவ முறைகளாலையும் பூரணமாகவோ இல்லை ஒரு நல்ல சிறந்த கட்டுப்பாடு இருக்கிறதையோ வச்சிருக்க முடியாது. சில ப ஆங்கில மருத்துவ மருத்துவ மருந்துகளை லைஃப் டைம் பூராவே யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணுறதுனால நிறைய பக்க விளைவுகள் இருக்குது. ஸோ இந்த பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் ஹோமியோபதி மூலமாக எங்களுக்கு இதை தொடர்ச்சியாக பாவிச்சுட்டு போகிறதன் மூலமாக இலகுவாக இந்த நீரிழிவு வியாதியை ஃபுல்லாக டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இதுக்கு மிக முக்கியமான ரெண்டு விஷயம் தான். ஒன்று டயட், அடுத்தது சரியான மருந்து, அதாவது தொடர்ச்சியான மருந்து பாவனை. நம்ம நாட்கள் நிறைய பேர் பிரச்சனை என்னென்னா, எங்கே இருந்தாலும் மருந்துகளை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அந்த மருந்து அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டிடுவாங்க. அது இல்லாமல் ஹோ இந்த நீரிழிவு வியாதியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியான மருந்து பாவனை, மற்றது சரியான டயட்டையும் வச்சுட்டு போயிடுவாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோமியோபதி மூலமாக எங்களுக்கு இந்த நீர் நீரிழிவின் வியாதியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதில் இன்னொன்று நாம் பார்க்கணும், இந்த நீரிழிவு வியாதியை பொறுத்த வரைக்கும் இப்போ வெஸ்டர்ன் மெடிசன் மெடிசனாக இருக்கட்டும், இல்லை மற்ற மருத்துவ முறைகளாக இருக்கட்டும், இந்த மருத்துவ முறைகளில் ஒரு நீரிழிவுக்கு என்ன சொல்லி போன ஒரு ஆளுக்கிட்ட ஃபஸ்ட்டுக்கு ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இப்படி கூட்டிகிட்டு தான் போயிருக்கும் அது. ஆனால் ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் ஹோமியோபதியில் முதல்ல நாங்கள் ஒரு நாலு அஞ்சு டேப்லெட் கொடுத்துருந்தாலும் காலப்போக்கில் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அவருக்கு ஃபுல் கண்ட்ரோலுக்கு வந்துருந்துச்சு, நாங்கள் எங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா டேப்லெட்ஸோட அளவை குறைச்சிடுவோம். குறைச்சி குறைச்சி ஒரு டேப்லெட்டோ ரெண்டு டேப்லெட்டையோ கண்டினியூஸாக கொண்டு போகிற ஒரு வழியை வச்சுருக்கிறாங்க இந்த ஹோமியோபதி மூலமாக. ஸோ இது மாதிரி நிறைய வியாதிகள், நீரிழிவு, பிளட் ப்ரெஷர், அடுத்தது கேஸ்ட்ரைட்டிஸ். இன்றைக்கி மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிற ஒரு வியாதியாக இருக்குது இந்த கேஸ்ட்ரைட்டிஸ். கேஸ்ட்ரைட்டிஸுக்கு மிக முக்கியமான காரணம் சரியான சாப்பாடு, சரியான உணவு நாங்கள் கொடு எடுக்காமல் இருக்கிறது. அடுத்தது இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை இதை பூரணமாக குணமாக்குறதுக்கோ எந்த மருத்துவ முறையாலேயும் முடியாமல் இருக்குது. ஆனால் ஹோமியோபதியை பொ பொறுத்த வரைக்கும் என்ன என்னால் அடித்து சொல்ல முடியும், ஹோமியோபதி மூலமாக ஒரு தொடர்ச்சியான ஒரு ஆறு மாதம் நாம் இதை தொடர்ச்சியாக பாவிச்சோம்னா கேஸ்ட்ரைட்டிஸ் பூரணமாக சுகமாயிடும். ஸோ இது மாதிரி நிறைய வியாதிகள், எந்த வியாதியாக இருந்தாலும் இந்த வியாதிக்கு தொடர்ச்சியான மருந்து மூலமாக அதை பூரணமாக கண்ட்ரோல் பண்ணலாம்.
அதே போல மற்ற மருத்துவ முறைகள்ல இருந்து ஹோமியோபதி மருத்துவ முறை வந்து எவ்வாறு வேறுபடுது?
ஆமாம், ஹோமியோபதி மருத்துவ முறை டோட்டலாகவே ஒரு டிஃப்ரெண்ட் மெடிக்கல் சிஸ்டம். அதை உங்களுக்கு ஈஸியான ஒரு எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும்னா, காய்ச்சல். காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் இல்லை வெஸ்டர்ன் மெடிக்கல் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை ஆயுர்வேதிக் மெடிக்கல் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை எந்த மெடிக்கல் சிஸ்டமாக இருந்தாலும் மேக்ஸிமம் காய்ச்சல்ன வியாதிக்கு எத்தனை வகையான மருந்து இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு அஞ்சு ஆறு சரி கொடுப்பாங்க.
ஒரு பத்து பதினஞ்சு மெடிசன்ஸுக்குள்ளே இருக்கும்.
ஓ,
ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் காய்ச்சலுக்குன்னு சொல்லியே இருநூற்றி எண்பது மெடிசன்ஸுக்கு மேலே இருக்குது. காய்ச்சலுக்குன்னு சொல்லியே இருநூற்றி எண்பது மெடிசன்ஸுக்கு மேலே இருக்குது. ரீசன் என்னென்னா, ஹோமியோபதி வந்து டோட்டாலிட்டி ஆஃப் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட நோய் அறிகுறிகளை வச்சு தான் நாங்கள் அந்த நோயை குணப்படுத்துவோம். காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காய்ச்சலில் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. ஷிவரிங், அதாவது குளிர் இருக்கும். சிலருக்கு தொ தொண்டை நோய் இருக்கும், சிலருக்கு குளிர் இருக்காது, சிலருக்கு வியர்வை அதிகமாக இருக்குது, சிலருக்கு வியர்வை இருக்காது, உடம்பு சூடாக இருக்கும். சிலாக்களை பொறுத்த வரைக்கும் உடம்பு சூடாக இருக்காது, ஆனால் உள்ளுக்குள்ளே காய்ச்சல் இருக்கும். ஸோ இப்படி நிறைய வித்தியாசமான சிம்டம்ஸ்கள் இருக்குது. இந்த சிம்டம்ஸ் ஒவ்வொன்றையும் பொறுத்த வரைக்கும் ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்டம்ஸுக்கு ஒரு மருந்து. ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் மொத்தமாக எடுத்து அந்த சிம்டம்ஸில் இருந்து கூடுதலாக எந்த மருந்து பொருந்ததோ அந்த மருந்தை கொடுக்கணும். ஸோ இதுதான் ஹோமியோபதி. எல்லா வியாதிக்கும் இதே மாதிரி தான். ஒவ்வொரு வியாதிக்கும் அந்த சிம்டம்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ டோட்டலிட்டி ஆஃப் சிம்டம்ஸ் மூலமாக ட்ரீட்மெண்ட் செய்கிற ஒரே ஒரு சிஸ்டம் ஹோமியோபதி மட்டும்தான். அதாவது நோய்க்கான காரணத்தையும் நோய் வாரதின் மூலமாக உடம்புல வர்ற அறிகுறிகள் என்னென்ன வச்சு மருந்தை கொடுக்குறது தான் ஹோமியோபதி. இது எந்த சிஸ்டத்துலேயும் கிடையாது.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்வோம்.